மப்பும் மந்தாரமுமான இந்த மந்திர நடிகை. அம்மா, இரண்டு அக்காக்கள், த பெரிய குடும்பம். இந்த நடிகையின் அம்மாவுக்கு தோழியாக இருந்தவர் காங்கிரஸ் கட்சியின் அன்றைய பிரச்சார பீரங்கியாக இருந்த கவர்ச்சி அவர்தான். இந்த பெண் மப்பும் மந்தாரமுமாக இருப்பதை சுட்டி காண்பித்து, இவளை நடிகையாக்கினா உன் குடும்பமே வறுமையிலிருந்து கரை சேர்ந்துடலாம் கொண்டு சினிமா கம்பெனிகளுக்கு ஏறி இறங்கினார். இந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்த கவர்ச்சி நடிகையே ஒரு பியூட்டி பார்லருக்கு இந்த நடிகையையும் அம்மாவையும் அழைத்து சென்று அறிமுகப்படுத்தினார்.